அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் முப்பத்தி இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபட வேண்டிய நேரம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். நீங்க யூடியூப்ல எவ்வளவோ வீடியோக்கள் பார்க்கலாம். ஆனா வாராகி தேவி வழிபாடு பற்றி உங்கள் கண்முன் வருது அப்படின்னா வாராகி தேவியோட அனுக்கிரகம் இருந்தா மட்டும்தாங்க முடியும். நம்ம போன் எடுத்து எத்தனையோ விஷயங்களை சர்ச் பண்றோம், எத்தனையோ விஷயங்களை தேடுறோம், எத்தனையோ விஷயங்களை பாக்குறோம். ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களை பத்திய செய்தி அடிக்கடி காதுக்கு வரும், கண்ணுக்கு தெரியும். அப்ப நம்ம புரிந்துக்கணும், இந்த தெய்வத்தை நாம வணங்கணும், இந்த தெய்வத்தின் மூலம் நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இந்த தெய்வம் நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். யார்ட்டையாவது பேசும்போது பாருங்களேன், அவங்களும் வாராகி தேவி பத்தி பேசுவாங்க, இல்ல முருகப்பெருமான் பத்தி பேசுவாங்க, இல்ல விநாயகரை பத்தி, ஏதாவது ஒரு தெய்வங்களை பத்தி அடிக்கடி உங்க காதுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை உங்களை வணங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு உதாரணமா நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போலத்தான் இந்த வாராகி தேவி வழிபாடுங்க. உங்களுக்கு வாராகி தேவி வழிபாடு செய்யறதுக்கு தகுந்த நேரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதை பற்றிய தகவல் அடிக்கடி உங்க காதுகளுக்கு வந்துகிட்டே இருக்கும், உங்க கண்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். தவறாம அப்படி உங்களுக்கு தெரியும் போதெல்லாம் மனதார வாராகி தேவியை நினைச்சு பாருங்க. உங்கள் மலை போல் இருக்கக்கூடிய துன்பம் கூட பனி போல விலகிறத உங்களால நிச்சயமாக உணர முடியும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நாளை காலை வழிபட வேண்டிய நேரம் முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு சுக்கரஹோரை நேரம், அதன் பின் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரைக்கும் ராகு கால நேரம், அதன் பின் மதியம் சுக்கரஹோரை நேரமான ஒன்னு டு ரெண்டு, மாலை பொழுதுல ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள், பின் இரவு எட்டு டு ஒன்பது சுக்கரஹோரை நேரம், பின்பு இரவு ஒன்பது மணிக்கு மேல நீங்க எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு அகல் விளக்குல நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்து ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இந்த தீபத்தை ஒரு தட்டுல மஞ்சள் அரிசி பரப்பி வைங்க, இல்ல மொச்சை பயிர் பரப்பி வைங்க, இல்ல நவதானியங்கள் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா தட்டுல நவதானியங்களை பரப்பி விளக்க வைங்க. விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியற மாதிரி பாத்துக்கோங்க. வாராகி தேவி முன் அமர்ந்து ஓம் நமோ வாராகி தேவியே நமக என்னும் மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். பிரசாதமாக தவறாம பால், தயிர், பாலால் ஆன இனிப்பு பலகாரங்கள், பழங்கள், வேர்க்கடலை, மாதுளம்பழம், இப்ப நான் சொன்னதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வைங்க. குறிப்பா இந்த வெள்ளிக்கிழமையில தயிரை தவறாம வைங்க.
வெள்ளிக்கிழமையில தயிர் வச்சு வழிபாடு செய்யறது பாத்தீங்கன்னா தரித்திரத்தை போக்கும். வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் கூடி வரும் நாள்ல தயிரை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த தயிரை நம்ம வந்து சாப்பிடுறது நல்ல ஒரு பலனையும் நல்ல ஒரு பண விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்ப சொல்ல வேண்டிய மந்திரம், தீபம், பிரசாதம் எல்லாம் பார்த்தாச்சு. சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் முதல்ல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, அதாவது சுவாமி படத்தை பூ போட்டு அலங்காரம் செய்துட்டு, தீபம் ஏத்தி வச்சுட்டு, பிரசாதத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க கை கால் முகமெல்லாம் நல்லா அலம்பிட்டு உங்க கைகள்ல உள்ளங்கைகள்ல கொஞ்சமா பால் ஊத்தி சிறிதளவு அதுல மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உங்க ரெண்டு கையிலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. பன்னீர் இருந்தா பன்னீர்ல மஞ்சள் தூளை கலந்து நீங்க தேய்ச்சிக்கலாம். உங்க இரு கைகள்லையும் மஞ்சள் தூள் பூசிக்கொண்டு வாராகி தேவியிடம் நீங்கள் கை நீட்டி உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்ட வரங்களை உடனடியாக கொடுப்பார் வாராகி தேவி. இந்த சிறப்பு தாந்திரிக பரிகாரத்தை நாளைக்கு வழிபாட்டோட சேர்த்து செஞ்சு பாருங்க. உங்கள் தீராத துன்பம் எல்லாம் தீரும். உங்கள் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.